வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். டெல்லி எல்லையில் போக்குவரத்து முடங்கியது. விவசாயிகள் மீண்டும் போராட்டம். போலீசுடன் நடந்த மோதலில் ஒருவர் பலி. சமாஜ்வாடி கட்சியுடன் தொகுதி உடன்பாடு ஏற்பட்டது. உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரஸ் பதினேழு இடங்களில் போட்டி. இரு கட்சிகளும் கூட்டாக அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு ஈரோட்டில் சுறுசுறுப்படைந்த கட்சி கொடிகள் தயாரிக்கும் பணி. திரிசா பற்றி சர்ச்சை கருத்து. விஷால் குஷ்பு கஸ்தூரி கண்டனம். மனிதனை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டம். மகேந்திரகிரியில் கிரியோஜெனிக் என்ஜின் சோதனை வெற்றி. இஸ்ரோ விஞ்ஞானிகள் பெருமிதம். யானையிடம் இருந்து உயிரை காப்பாற்ற லாரியை சுற்றி ஓடிய டிரைவர்கள். கோபி அருகே வீடு புகுந்து பெண்ணை தாக்கி கொள்ளையடிக்க முயன்ற தோட்டக்கலைத்துறை அதிகாரி கைது. சிங்கப்பூர் வழியாக சென்னைக்கு கடத்தல். இந்தோனேசியா பயணியிடம் பதினைந்து கோடி போதை பவுடர் பறிமுதல். மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் விசாரணை. பெண்கள் நலனை மேம்படுத்த தமிழ்நாட்டில் மகளிர் கொள்கை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டார். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைதான செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு மீதான தீர்ப்பு தள்ளி வைப்பு ஹைகோர்ட் உத்தரவு. வங்கி கணக்குகளில் இருந்து அறுபத்தைந்து கோடி எடுத்த வருமான வரித்துறை காங்கிரஸ் குற்றச்சாட்டு. மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது, அண்ணாமலை பேச்சு. நாளை தொடங்கி இரண்டு நாட்கள் நடைபெறும் கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய திருவிழா புறக்கணிப்பு. காதலியின் தலையில் கல்லை போட்டு கொன்ற டிரைவர். அரசு பஸ்ஸில் மாட்டு இறைச்சி எடுத்துச் சென்ற மூதாட்டியை நடுவழியில் இறக்கிவிட்ட டிரைவர் கண்டக்டர் பணியிடை நீக்கம். அதிமுகவில் வாரிசு அரசியலா? முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விளக்கம். முழு நேர அரசியல்வாதி யாரும் இல்லை, கூட்டணி அமைப்பது குறித்து விரைவில் அறிவிப்பு, கமலஹாசன் தகவல். தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் பிரதமர் மோடி தலைமையில் மத்திய மந்திரிசபை கூட்டம் மூன்றாம் தேதி நடக்கிறது. கழிவுநீர் மேலாண்மை பிரிவு திருத்த மசோதா சட்டசபையில் தாக்கல். யார் ஆட்சியில் கடன் அதிகரித்தது? எடப்பாடி பழனிசாமி அமைச்சர்கள் காரசார விவாதம். தமிழ் கடவுள் முருகனுக்கு பெருமை சேர்ப்பது திமுக ஆட்சி, அமைச்சர் சேகர்பாபு பெருமிதம். சுப்ரீம் கோர்ட் மூத்த வக்கீல் பாலி நாரிமன் மரணம், பிரதமர் மோடி இரங்கல். இழுபறி முடிவுக்கு வந்தது. பாகிஸ்தானில் அமைகிறது கூட்டணி ஆட்சி. மீண்டும் பிரதமராகும் ஷபாஸ் ஷெரீப். அந்தியூர் பகுதியில் இடிந்து விழும் நிலையில் தொகுப்பு வீடுகள் புதிதாக கட்டி கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்படுமா? மர்ம சாவு வழக்கில் திருப்பம். நகைக்காக மூதாட்டியை கொன்ற தம்பதி கைது. ஈரோடு மாவட்டத்தில் பிளஸ் ஒன் பிளஸ் டூ பொதுத் தேர்வை நாற்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு மாணவ மாணவிகள் எழுதுகிறார்கள். ஹால் டிக்கெட் வழங்கும் பணி தீவிரம். நாடாளுமன்ற தேர்தல் தமிழக கர்நாடக எல்லை சோதனை சாவடியில் இரு மாநில அதிகாரிகள் ஆய்வு.
போக்குவரத்து கழக தொழிற்சங்கங்களுடன் நடக்கும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை மீண்டும் மார்ச் ஆறாம் தேதி நடக்கிறது. அதிகாரிகள் அறிவிப்பு. தமிழகத்தில் காமராஜர் ஆட்சியை அமைப்போம். பதவியேற்பு விழாவில் செல்வ பெருந்தகை பேச்சு. இலங்கைக்கு எதிரான தொடரில் இந்திய வேகப்பந்து வீச்சாளர்கள் தாக்கத்தை ஏற்படுத்தினர். சுப்மன் கில் பாராட்டு. ம் அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.